அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன்.
நம்ம பேர்ண்ணா?
கோமதி செல்வம்.
கோமதி செல்வம். உங்கள் மனைவி பேர்ண்ணா?
பேச்சியம்மாள்.
பேச்சி அம்மாள். ஆ அண்ணா, இப்போ இந்த ம கடை, இந்த பெட்டி கடை வந்து எவ்வளோ எத்தனை ஆண்டுகளாக நடத்துகிறீங்கண்ணா?
இப்போ ஒரு அஞ்சு வருஷமா.
அஞ்சு வருஷம் நடத்துகிறீங்க. உங்களுக்கு வந்து இப்போ கால் நடக்க முடியாமல் பிறந்ததுலேருந்து என்ன?
ஆ பிறந்தவன் தான்.
பிறந்ததுலேருந்தே.
ம்.
ம். உங்கள் மனைவிக்கு வந்து பேச்சு வராதா?
பேச்சே வராது. எப்பயுமே வாய் பேசாது.
வாய் பேச முடியாது அவங்களால. ஆ திருமணமாகி எவ்வளோ வருஷம் ஆச்சுண்ணா?
இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ.
முன்னே என்ன வேலை பார்த்தீங்கண்ணா தொடக்கத்தில்?
முன்னாடி முன்னாடி சும்மா தான் இருந்தேன்.
சும்மா தான் இருந்தீங்க.
இப்போ தான் கல்யாணம் முடித்த பிறகு தான் நான் இப்போ பெட்டி கடை வச்சு என் வாழ்க்கையை ஓட்டணும்னு.
ம் ம் சரிண்ணா. இதுக்கான முதலீடுனா தொடக்கத்தில் எவ்வளோண்ணா போட்டீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரரூவா.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்.
ஆ.
ஆ அது உங்கள் சேமிப்புலேருந்து போட்டிங்களா?
ஆமாம்.
ஆ எப்படி வியாபாரம் எப்படி இருக்குது இப்போது?
இப்போ பரவாயில்ல, ஒரு ஐநூறு நானூறுரூவாய்க்கு ஓடும்.
ம். பக்கத்தில் ஸ்கூல் இருக்குண்ணே.
ஆமாம், அரை கிளாஸ் இருக்குது.
ஸ்கூ ஸ்கூல் சின்ன பிள்ளைங்க வருவாங்க.
ஆமாம், வருவாங்க.
ம். இப்போ உங்கள் மனைவி உங்களுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகள்லாம் செய்வாங்க?
வீட்டிலேருந்து வெளியே இருக்க போட்டு போக எல்லாத்துக்கும் வருவாங்க.
ம் ம்.
அது ஆம் ஆமாம், காலையில் ஆறு மணிக்கு கூட்டு வந்துடுவாங்க.
கடைக்கு வந்து தினந்தோறும் அவங்க தான் உங்களை அழைச்சிட்டு வருவாங்க. ம்.
கரெக்டாக ஒம்பது மணிக்கு சாப்பிட கூட்டு போயிடுவாங்க.
ஓ, சாப்பிட்றதுக்கு வந்து அழைச்சிட்டு போவாங்க.
ஆ ஆமாம், அது அதே தான்.
ஆ மதியத்துக்கும் அதே போல் வந்து சாப்பிட்றதுக்கு அழைச்சிட்டு போவாங்க.
ம். நைட் கடை வந்து ஏழு மணிக்கு பூட்டி.
ஏழு மணி பூட்டிடுவீங்க.
ஆ
ஆ வந்து பூட்டிட்டு மறுபடியும் அழைச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ வீட்டுக்கு. ஆ
ஆ உங்களுக்கு இப்போ உழை உழைக்கணும், உழைச்சி சாப்பிடணும், வியாபாரம் செய்யணும், யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு எண்ணம் எதனால் ஏற்பட்டுச்சு?
ஆ ஆ ஆ. நான் எப்பயுமே சின்ன பிள்ளைலேருந்து கெட்டு ஓட்டுவேன்.
என்னது?
முந்தி கெட்டு ஓட்டுவாங்கள்ல, தீப்பெட்டி கெட்டுலாம், அதுலேருந்தே அப்படி பழக்கம்.
ம். ஆமாம் ஆமாம். ஓ, தீப்பெட்டிலாம் ஒட்ட போவீங்க.
ஆ.
ஆ.
அரை கட்டு ஓட்டுவேன் ஒரு நாளைக்கு.
ம்.
ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒரு கட்டு ஓட்டுவேன்.
அதில் எவ்வளோ சம்பாரிச்சிங்க?
அப்போல்லாம் அப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானே வாங்கிட்டீங்க.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் சின்ன வயசில். ஆ.
இப்போ இந்த கடையில் கிடைக்கக்கூடிய வருவாயை வச்சு தான் உங்க குடும்பம் நடத்திக்கிறீங்க?
ஆமாம், நட்டுக்கிறோம்.
ம்.
மண் வெட்டுக்கு போவேன்.
நூறு நாள் வேலைக்கா?
நூறு நாள் வெட்டுக்கு.
ஆ.
அது இல்லை, தள்ளிட்டு தான் போவோம்.
நீங்கள் மட்டும்தான் போனால்? உங்கள் ரெண்டு பேருமே போவீங்க?
ஆமாம், ஆளுக்கு ஐம்பது நாள் பார்ப்போம்.
ஆ.
அதை வச்சு சாப்பிடுவோம்.
ஓ ஓ ரெண்டு பேரும் நூறு நாள் வேலைக்கும் போய்க்கிறீங்க.
ஆமாம், போய்
அங்கே போனாலும் அக்கா தான் உங்களை அழைச்சிட்டு போவாங்க.
ஆமாம், அங்கேருந்து காட்டு வரைக்கும் போனால் ஒரு கிலோ பேலாம்பட்டிக்கு போனாலும் நாங்கள் ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் தள்ளிட்டு தான் போவோம்.
உங்கள் கூட பிறந்தவங்களா?
ரெண்டு பேரும், ஒரு ஆள் இறந்து வச்சு, நான் ஒரு ஆள் தான்.
ம். ம்.
அப்பா தான் இருக்கார், அம்மா இல்லை, வீட்டுக்காரம்மா அவங்க தான்.
ம். ம். இப்போது திருமணமாகி உங்களுக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம் ஆச்சு.
இப்போ நீங்கள் அதுக்கு திருமணத்துக்கு முன்னாடி வந்து இந்த வேலை கடைலாம் வைக்கல?
வைக்கிறதுக்கு முடியாதுல்ல, ஆளுக்கு சப்போர்ட் வேணும்.
ஆ. ம்.
அதனால அதெல்லாம் சப்போர்ட்டுக்குன்னா
இப்போ திருமணமாகி வந்த பிறகு தான் இப்படி இப்படி ஒரு கடை வைக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்களா அந்த அக்காட்ட?
அதுகிட்ட சொன்னேன், சரின்னுச்சு.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் தான் வச்சோம். இப்போ நம்ம அங்கேருந்து தள்ளிட்டு வரணும்.
ஓ சரி சரி.
இப்போ நம்மளாம் வந்து கடை திறக்க கூட நம்மளால முடியாது.
ம்.
வந்து உட்காந்துக்குருவேன்.
அது
அவங்க பொருள் கூட எல்லாமே அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம வாடிக்கையாளர் ஆ எடுத்துக்கிறாங்க.
ஓ வர்ற ஓ வாடிக்கையாளரே அவங்களா வந்து எடுத்துக்கிடுவாங்க. உங்களால் எடுத்தும் கொடுக்குறதும் சிரமம் தான்.
ஆமாம்,
ஆ.
மாமான்னு சொல்லுவா. அவர் தெரியாது, மாமான்னு சொல்லுவா.
என்ன சொல்கிறாங்க?
இவ வேற ஒன்றும் சொல்ல தெரியாது.
மாமான்னு சொல்கிறாங்களா? ஆ. ம். நல்லா பார்த்துக்கிறாங்களா உங்களை? ம். என்னென்ன சொல்கிறாங்க?
பேச்சு மாவான்.
பேச்சியம்மா. உங்கள் பேர் பேச்சியம்மாவாக்கா? ஆ. உங்கள் வீட்டுக்காரர் உங்களை நல்லா பார்த்துக்கிறாரா? கடை வியாபாரம்லாம் நல்லா இருக்கா? ஆ. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கண்ணே. எப்படி இருக்கீங்க?
நம்ம பேர்ண்ணா?
தர்மதுரைண்ணே.
தர்மதுரை.
ஆமாம், நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம், ஆட்டோ தொழில்.
ஆ. ம். ம்.
அண்ணன்ட்ட ரெகுலராக நம்ம இங்கே ஈவினிங் டைமில் மரவட்டை ஆப்பர் எடுத்து விடுவேன்.
ம்.
அப்போ ஈவினிங் டைமில் இங்கே வந்து நிற்பேன்.
ம்.
அப்போ வந்து அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே ஜாலியாக இருப்பேன். கொஞ்ச நேரம் வந்தோன்னே ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நின்று பேசிட்டு தான் போவேன்.
ம். ம். ம்.
ஆமாம், அந்த டைமில் தான் நேற்று பார்த்தேன். நேற்று நம்ம சேனல் அடிக்கடி பார்ப்பேன், எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்ல இந்த நம்ம நேற்று ரொம்ப பார்க்க சொல்ல ஒரு ஒரு அந்த சைக்கிள்லேருந்து வந்தார்.
ம். ம். ம்.
வர சொல்ல நம்மளுக்கு சங்கடமாக இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ இவரை பார்க்க சொல்ல நம்மளுக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை.
ம்.
அப்போ ஆசையில் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லி யோசித்து பார்த்தேன்.
ம்.
எங்கள் அண்ணன் ஒருத்தன் சென்னையில் இருக்காங்க, தங்கம் சிஎம் தங்கம் தங்கம் ஸ்டோர்னு சொல்லி.
ம். ம். ம்.
அந்த அண்ணன் ஃபோன் அடித்து, தம்பி அண்ணனால் முடிஞ்சது, அவனுக்கு நேற்று வந்து கல்யாண நாள்.
ம். ஓ சரி.
ஆமாம், அதனால் அவன் என்ன சொன்னான்னா, என்னால் முடிஞ்சது ஒரு உதவி செய்யணும் தம்பி அப்படின்னா அப்படின்னு சொல்லி அவருக்கு யா காசாக கொடுத்தா நல்லா இருக்காது, பொருளாக கொடுத்தா நல்லாயிருக்கும், ஒரு கடைக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னான்.
ம். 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 ம்.
அப்போ தான் நான் அஞ்சு கேஸ் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து கொடுத்துட்றா தம்பி அப்படின்னு சொல்லி நேற்று ஈவினிங்காக பைசா போட்டிருந்தான்.
ம். ம்.
இப்போ நான் ஈவினிங்காக போட்டு விளாத்திக்குளத்தில், எங்களுக்கு இந்த ரவுண்டிங்கில் வந்து விளாத்திக்குளம் தான் மெயினான இடம்.
ம். ம்.
இப்போ அங்கே போய் ஒரு அஞ்சு கேஸ் கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து இன்றைக்கி காலைல மரவட்டை ஆப்பருக்கு கொண்டு வர சொல்லி அப்படியே கையில் கொண்டு வந்து இன்றைக்கி அஞ்சு கேஸ் கூல்ட்ரிங்க்ஸ் இங்கே இருக்குது, கொண்டு இறக்கியிருக்கேன்.
ம். கொடுத்துருக்கேன். ம்.
இவரோட என்னென்னா மற்றவங்கள மாதிரி உழைச்சி சாப்பிட்ணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இவர் இருக்கிறதுனால எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி.
ம்.
மற்றவங்கள மாதிரி இந்த அப்படி ஏமாற்றணும் இப்படி ஏமாற்றணும்லாம் இல்லை, உழைச்சி சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு.
ம். ம். ம்.
அந்த மைண்டோடு தான் எனக்கு உள்ள மனசுக்குள்ளே இருந்துச்சு.
ம். ம்.
ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு தான் ஆட்டோ ஓட்டுறேன். எனக்கு டெய்லி ஒரு முந்நூறுரூவா தான் சம்பளம் கிடைக்கும்.
ம். ம். ம்.
அது போக என்னென்னா முன்னாடி மாதிரிலாம் ஆட்டோ தொழிலெலாம் அவ்வளோ இது இல்லை.
ம் ம் ம்
ஏதோ நம்மளால் முடிஞ்சதை செய்யணும். நம்மகிட்ட காசு பணம் இல்லாட்டினாலும் நம்மளால் முடிஞ்சதை ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ம் ம்
அது மூலிமா தான் உங்கள் சேனலுக்கு நான் தகவல் சொன்னேன்.
ஆ
இந்த சேனல் வந்து எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப கிராமத்து கதைகள் நிறையா எடுத்து கொடுக்கறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி அது நம்ம பயன்படுது.
அதாவது அது மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய இந்த கணவன் மனைவி இவங்களோட இந்த ஒரு உழைத்து வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்து ஊக்கப்படுத்துகிற விதமாக நீங்கள் உங்களோட ஒரு உதவி செஞ்சுருக்கிறீங்க.
ம் ஆமாம், ஒரு கண்டிப்பாண்ணே.
உங்களுக்கு அந்த உதவி பண்ண உங்கள் அந்த சென்னையில் உள்ள அண்ணனுக்கு ஒரு வாழ்த்து சொ சொல்லிடுவோம் நாங்கள்.
ஆ கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக.
ஆ இப்போ இந்த கடையை நடத்துறதுக்கு உங்களுக்கு மூல காரணம் உதவி, பெரும் நூறு சதவீதம் உதவி உங்கள் மனைவி தான்.
ஆமாம், அவரு தான்.
ம் அவங்களோட உதவி இல்லாட்டா இதை சாத்தியப்படுத்த முடியாது.
நம்ம நடத்த முடியாது.
ம்
ஒரு நாளைக்கு இருந்தாலும் போட்டி தான் வச்சுருப்பேன்.
ஓ சரி.
ஊருக்கு போயிட்டாலும்.
ஓ, அவங்க ஊருக்கு போவாங்களா?
ஆமாம், எப்படிங்க போய் சொந்தக்காரர் பார்க்க போவாங்கள்ல.
ஆ ம்
அப்போனா இருந்தாலும் நம்மளை வந்து அங்கேருந்து விடணும், இங்கேருந்து கூட்டு போகணும் சாப்பாட்டுக்கு.
ம் ம்
அதனால் போட்டி கூட லாக் பண்ணிடுவேன்.
ஓ, அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னா கடையை லீவ் போட்டுருவீங்க.
ஆமாம்.
ஆ சரி சரிண்ணா. ஆ சாப்பிட்றத கூட்டு போவீங்க. ஆ அண்ணே எதுவுமே வேணாம், வைங்க. ஆ வைங்க. நான் அதெல்லாம் நான் இப்போ தான் சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஆளுக்குள்ளுக்காக சொல்லுங்க சொல்லுங்க.
பரவாயில்ல. ஆ இருக்கட்டும் இருக்கட்டும் அண்ணே.
ஆளுக்குண்ணா.
இல்லை இல்லை இல்லை, நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து சாப்பிட்றேன் உங்கள் கடையில். இன்னொரு நாள் கண்டி தண்ணி குடிக்க வேணாம், தண்ணி கொடுங்க.
ஆ தண்ணி
ஆ
தலை இருக்கு. தண்ணி தண்ணி
அக்கா கலர் வேணாம், அக்கா கலர் வேணாம் அண்ணே.
தண்ணி தண்ணி.
இந்த சைக்கிள்லேருந்து வந்து போனது
ஆ எடுத்துட்டேண்ணே, எடுத்துட்டேன்
சரி சரி சரி.
இல்லாட்டா ஒரு லிட்டர்
அண்ணே. அண்ணே போதும் போதும் அக்கா, அக்கா போ, ஒன்று போதும் ஒன்று போதும் ஒன்று போதும் ஒன்று போதுண்ணே.
ஒரு லிட்டர் can வச்சுக்கோங்க.
நான் தண்ணி வச்சுருக்கேன் அண்ணே, நான் தண்ணி கொண்டு வந்திருக்கேன். போதுங்க அக்கா. அக்கா வேணாம் வேணாம் வேணாம், வச்சுருங்க வச்சுருங்க. இந்தடா.
குடி.